VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்றைக்கு திமுக கூட்டணி மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை சந்தித்து இருக்கிறது என்றால் அது மிகையாகாவது. சரியாக 1 மணி அளவில் திரு ராகுல் காந்தி அவர்கள் ஜனநாயகனுக்கு ஆதரவாக ஒரு ட்வீட் போடுறாரு. இது மிகப்பெரிய பூகம்பத்தை இப்ப கிளப்பி விட்டு இருக்கிறது திமுக கூட்டணியில. ஏன்னா இது நாள் வரைக்கும் தமிழ்நாடு காங்கிரஸை சார்ந்த சில நபர்கள் நாம விஜய் கூட கூட்டணிக்கு போலாம், எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல திமுக பங்கு தரணும், அல்லது கூடுதல் சீட்டுகளை தரணும், அமைச்சரவையில பங்கு தரணும், அப்படி இல்லைன்னா நம்ம விஜய் கூட கூட்டணிக்கு போலாம்னு சொல்லிட்டு மிகப்பெரிய பிரச்சனை காங்கிரஸ் கட்சிக்குள்ளும் திமுக கூட்டணிக்குள்ளும் நடந்துகிட்டு இருந்தது. இது வரைக்கும் நாம என்ன பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னாக்க, இந்த ஒரு மாநில தேர்தலுக்காக இந்தியா முழுவதும் கட்டமைத்திருக்கக்கூடிய இந்த இந்தியா கூட்டணியை உடைக்க பார்க்குமா காங்கிரஸ்? நிச்சயம் அதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படிதான் நாம பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கு ராகுல் காந்தி போட்ட ஒற்றை ட்வீட் ஒரு மிகப்பெரிய தீய பத்த வச்சிருக்கிறது. தீ பரவட்டும் அப்படின்னு மு க ஸ்டாலினும் திமுகவினரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அப்படி ஒரு தீயை இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் பரவ விட்டிருக்கிறார். இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவராக இருக்கட்டும், தமிழ்நாடு தலைவராக இருக்கட்டும், நாங்க தவெக தான் வேணும் அப்படின்னு சொல்வதெல்லாம் நாம ஏற்றுக்கொள்ளாம தான் இருந்தோம். ஏங்க அப்படிதான் உடச்சிக்கிட்டு போக மாட்டாங்க, திமுக கூட எல்லாம் விட்டுட்டு எப்படிங்க போவாங்கன்னு நாம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் ராகுல் காந்தியினுடைய இந்த பதிவு என்பது உண்மையாகவே மிகப்பெரிய ஆனால் ராகுல் காந்தியினுடைய இந்த பதிவு என்பது உண்மையாகவே திமுக கூட்டணியை உடைக்கக்கூடிய வேலையை காங்கிரஸ் செய்கிறதா, தாவேகாவுடன் சேரக்கூடிய வேலையை இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் செய்கிறார்களா, இந்த காங்கிரஸ் செய்தா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பி இருக்கிறது. ஏனென்றால் அதற்கு காரணம் ஜனநாயகனுக்கு ஆதரவாக ராகுல் காந்தி அவர்கள் போட்ட அந்த ஒற்றை ட்வீட் என்ன போட்டிருக்காருனாக்க, The INB ministries attempt to block Jananayagan is an attack on Tamil Nadu culture. Mr. Modi, you will never succeed in suppressing the voice of the Tamil peoples அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்னன்னாக்க, ஜனநாயகன் தொடரை தடுக்க தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் மேற்கொண்ட முயற்சி என்பது தமிழ் கலாச்சாரத்தின் மீதான தாக்குதல். திரு மோடி அவர்களே, தமிழ் மக்களின் குரலை அடக்குவதில் உங்களால் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. இங்க தமிழ்நாட்டுல திமுகவுக்கு எதிராக களமாடக்கூடிய ஒரு கட்சியாக தவெக இப்பொழுது உருவெடுத்திருக்கிறது. அதிமுக இவ்வளவு நாள் எதிர்ப்பு அரசியல் செய்து கொண்டிருந்தது, இப்பொழுதும் செய்து கொண்டிருக்கிறது. அந்த திமுகவை எதிர்த்து மேலும் ஒரு குரலாக விஜய் அவர்கள் வந்திருக்கிறாரு. அப்படி விஜய் அவர்கள் திமுகவை கடுமையாக எதிர்க்கிறார். எங்களுடைய அரசியல் எதிரி திமுக தான், திமுக தீய சக்தி அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக எதிர்க்கிறார். அந்த திமுகவுடனான கூட்டணியில் இருப்பது யாருன்னா காங்கிரஸ். அப்போ இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி இங்க இருக்கும் பொழுது திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரு நபருக்கு ஆதரவாக ராகுல் காந்தி அவர்கள் குரல் கொடுக்கிறார் என்றால், அப்ப இவ்வளவு நாள் தமிழ்நாடு காங்கிரசுக்குள்ள புகைந்து கொண்டிருந்த விஜய் பக்கம் போலாம், அவர் ஆட்சியில பங்கு தராரு, அதிகாரத்துல பங்கு தராரு என்ற ஒரு குரலை ஆமோதிக்கக்கூடிய விஷயமாக எல்லாம் மாறும். அதைத்தானே இந்த ராகுல் காந்தி அவர்கள் செய்திருக்கிறார். இதை திமுக எப்படி பார்க்க போகிறது? திமுக எப்படி பார்க்கும்? என்னை போட்டு டெய்லி இந்த சின்ன பசங்க என்னை போட்டு அசிங்க அசிங்கமா திட்டுறானுங்க, இந்த திமுக அரசை விமர்சிக்கிறானுங்க, இந்த திமுகவுடைய தலைவர்களுடைய புகைப்படங்களை போட்டு லேப்டாப் கொடுத்தா அதை தின்னர் வச்சு பெட்ரோலை வச்சு அழைக்கிறானுங்க, எங்களை தீய சக்தின்னு சொல்றானுங்க, கருணாநிதி குடும்பத்தை 7 தலைமுறை தோண்டி எடுத்து எங்களை திட்டுறாங்க. அப்பேற்பட்ட கட்சிக்கு ஆதரவாக எங்க கூட்டணியில இருந்துகிட்டே நீ குரல் கொடுக்குறியா? எங்க கிட்ட சீட்டு பேரம் பேசிக்கிட்டே நீ குரல் கொடுக்குறியா அப்படின்னு திமுக நினைக்குமா நினைக்காதா? அப்போ ஒரு கூட்டணி கட்சி இப்படிதானே சிந்திக்கும், யோசிக்கும். அப்ப ராகுல் காந்தி அவர்கள் எந்த தைரியத்துல இந்த போடுறாரு? திமுக எங்களை பகைச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, திமுக எங்களை கோச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைச்சு போடுறாரா? அல்லது ஆட்சியில பங்கு தர மாட்டேன் அப்படின்னு ஐ பெரியசாமி சொன்னார்ல, ஆட்சியெல்லாம் பங்கு தர முடியாதுங்க, அந்த மாதிரி நடந்ததே கிடையாதுங்க, காங்கிரஸ் கேட்டதெல்லாம் நாங்க தலையாட்ட மாட்டோம்னு ஐ பெரியசாமி சொன்னார்ல திமுக அமைச்சர், அவருக்குரிய பதிலடியா நீ ஆட்சியில பங்கு தரல, அதிகாரத்துல பங்கு தரல, இங்க பாரு விஜய் இருக்கிறார், நாங்க மட்டும் கிளம்பி போயிட்டே இருப்பையா அப்படின்னு இந்த ராகுல் காந்தி அவர்கள் சொல்லாமல் சொல்கிறாரா? இப்படி பல கேள்விகளை இந்த ஒற்றை ட்வீட் இன்னைக்கு எழுப்பியிருக்கு. ஏனென்றால் இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பேசினாங்க, காங்கிரஸ் தலைவர் பேசினாங்க, அதெல்லாம் நம்ம கண்டுக்கவே மாட்டோம். ஏன்னா எப்படியா இருந்தாலும் தேசிய தலைமை என்ன முடிவு எடுக்கிறதோ அதைத்தான் இங்க தமிழ்நாட்டுல செய்ய போறாங்க. இவங்க என்ன கையாமையோன்னு கத்துனாலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலைவருடைய பேச்சுக்கெல்லாம் மதிப்பு கிடையாது. ஆனால் ராகுல் காந்தி அவர்களுடைய இந்த பதிவு தான் இன்றைக்கு மிகப்பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த திமுக கூட்டணியை உடைக்க பார்க்கிறாரா ராகுல் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சம்மந்தமே இல்லாம ட்வீட் போட வேண்டிய அவசியம் என்ன? ஜனநாயகனை ஆதரிக்க வேண்டிய தேவை காங்கிரசுக்கு எங்கிருந்து வந்தது? ஜனநாயகனை விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டிய தேவை இப்பொழுது ராகுல் காந்திக்கு என்ன வந்தது? அப்ப திடீரென்று ஜனநாயகன் மீதும் விஜயின் மீதும் பாசம் பொங்கி கொண்டு வருவதற்கான காரணம் என்ன? அப்ப திமுகவை எதிர்ப்பதற்கு தயாராகி விட்டாரா ராகுல் காந்தி அப்படின்னு இவ்வளவு விஷயங்கள் வரல. ஒருவேளை விஜயை காரணம் காட்டி விஜயை கை காட்டி கூட்டணி பேரத்தை ஏத்த பாக்குறாரா திமுக கூட்டணியில அப்படின்னு இவ்வளவு சர்ச்சைகள் இன்றைக்கு சுத்தி வருகிறது. அத்தனை சர்ச்சைக்கும் தூபம் போடும் விதமாக இன்றைக்கு ராகுல் காந்தி இந்த ட்வீட் போட்டிருக்காரு. இந்த ட்வீட் போட்டது மட்டும் இல்ல, ராகுல் காந்தி அவர்கள் இங்க தமிழ்நாட்டுக்கு வரப்போகிறார். நாளையோ நாளை மறுநாளோ அல்லது 19ஆம் தேதியோ தமிழ்நாட்டுக்கு வருவதாக தகவல் வருகிறது. அப்ப தமிழ்நாடு வருவதற்கு முன்பு இத்தகைய ட்வீட்டை போட்டுக்கிட்டு வராருன்னா இதன் பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் காய் நகர்த்தல்கள் என்ன? அந்த ட்வீட்ல பாருங்க, இந்த படத்தை தடை செய்வது என்பது தமிழ் கலாச்சாரத்தின் மீதான தாக்குதல். தமிழ் கலாச்சாரத்துக்கும் இந்த ஜனநாயகன் படத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்கா? அல்லது தமிழ் கலாச்சாரத்தை போற்றி எடுக்கப்பட்ட படமாக இருந்தா தமிழ் கலாச்சாரத்தை நீங்க வந்து தடை செய்றீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜனநாயகன் படத்துக்கும் தமிழ் கலாச்சாரத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அப்புறம் எப்படி தமிழ் கலாச்சாரத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், எப்படி அந்த தமிழ் கலாச்சாரத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலாக வரும்? அது மட்டும் இல்லாம கீழே என்ன சொல்றாருனாக்க, இந்த படத்தை ஒடுக்கி விடுவதன் மூலமாக நீங்க தமிழ்நாட்டுல போயிட்டு நீங்க வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்ல வராரு ராகுல் காந்தினாக்க. அப்போ ஜனநாயகனை வச்சு விஜயை மிரட்டி கூட்டணிக்கு வர வச்சு பாஜக ஆட்சி இங்க மலர போகிறதா, அதற்காக இவர் இந்த கண்டனத்தை தெரிவிக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒற்றை ட்வீட்ல இவ்வளவு பொருள்பட பல பொருள்கள் அடங்கியுள்ளது, இவ்வளவு அர்த்தங்கள் அமைந்துள்ளது அந்த ஒற்றை ட்வீட்ல.
விஜயை இந்த படத்தின் வைத்து மிரட்டி கூட்டணிக்கு வர வச்சு பாஜக இங்க தமிழ்நாட்டுல வெற்றி பெற பாக்குறதா? அதுக்காக தான் ராகுல் காந்தி அவர்கள் நீங்கள் இந்த படத்தை வைத்து மிரட்டுவதன் மூலமாக தமிழ்நாட்டுல நீங்கள் வெற்றி பெற முடியாதுன்னு சொல்றாரா அப்படின்ற கேள்வியும் கூடவே எழும்புது இல்ல. அப்போ இது மிகப்பெரிய சர்ச்சையை இப்ப கிளப்பி விட்டுருக்கு. இப்ப போட்டிருக்காரு, 1 மணிக்கு போட்டிருக்காரு. இதே சமயத்துல இன்னொரு கோஇன்சிடென்ஸையும் பார்க்கணும். தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் இருக்குல்ல, அது ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது இன்னொரு படத்துக்கு. என்ன படம்னாக்க பராசக்தி. இந்த பராசக்தி படத்துல காங்கிரஸை எவ்வளவு இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளவு இழிவுபடுத்தி விட்டு கோயம்புத்தூருக்கு வரவே வராத இந்திரா காந்தி கோயம்புத்தூருக்கு வந்ததாகவும் பல தகவல்களை, காங்கிரசுக்கு எதிரான பல கருத்துக்களை அந்த பராசக்தி படத்துல தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த பராசக்தி படம் தடை செய்யப்பட வேண்டிய படம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் கண்டித்து இன்றைக்கு கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. இந்த ரெண்டுத்தையும் பார்க்கணும். ஒரு திரைப்படம் என்ன பண்ணும் அப்படின்னு சாதாரணமா என்ன கேட்டாங்க. ஏன்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடி நான் போட்டிருந்தேன். இந்த பராசக்தி படம் என்பது தேர்தலை மையப்படுத்தி திமுக எடுக்கக்கூடிய படம், இந்த பராசக்தி படம் வெளியே வரக்கூடாது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாம ஜனநாயகன் படமும் தேர்தலை மையப்படுத்தி தேர்தலை குறிவைத்து எடுக்கப்பட்ட படம். இந்த ரெண்டு படமுமே வரக்கூடாது அப்படின்னு தான் நான் சொன்னேன். இந்த ரெண்டு படமே தேர்தலை மையப்படுத்தி மட்டுமே எடுக்கப்பட்ட படம்னு நான் ஒரு மாசத்துக்கு முன்னாடி காணொலி போட்டிருப்பேன், நம்ம சேனல்ல போய் பாருங்க. அதற்கு ஏற்றார் போலவே ஜனநாயகனை வைத்து தாவேகாவினர் உருட்டினாங்க, பராசக்தியை வைத்து திமுக உருட்டினாங்க. இந்த ரெண்டு படமும் சேர்ந்து இன்றைக்கு தமிழ்நாடு அரசியல் களத்தையே கூட்டணிகளையே மாற்றுது பாருங்க. ஒரு சாதாரண படம் என்ன பண்ணுன்னு என்னுடைய நண்பர் என்ன கேட்டாரு. அந்த சாதாரண படம் இன்னைக்கு எங்க வந்து கொஞ்சம் வந்து பஞ்சாயத்தை நிறுத்தி இருக்கு பாத்தீங்களா? பராசக்தியில காங்கிரசுக்கு எதிரான வசனங்களை வைத்து காங்கிரசுக்கு எதிராக ஒரு திரைப்படத்தை எடுத்ததன் மூலமாக கூட்டணிக்குள்ள ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து காங்கிரசினுடைய மாணிக்கம் தாக்கூர், திருச்சி வேலுசாமி உட்பட பல இளைஞர் காங்கிரஸ் உட்பட பல விமர்சனங்களை திமுக மேல வச்சாங்க. பராசக்தியை வச்சு எங்களே இழிவுபடுத்துறீங்களா, அப்ப கூட்டணிக்கு என்ன மரியாதை சொல்லி பச்சை பச்சையா திமுகவினரை திட்டினானுங்க. திமுக காரங்களுக்கு துளி கூட வெக்கமே இல்லாம கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம வாயை பொத்திக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு ஜனநாயகன் படத்துக்கு ஆதரவாக ராகுல் காந்தி ட்வீட் போடுறாரு. இங்க பராசக்திக்கு எதிராக இளைஞர் காங்கிரஸ் கண்டன அறிக்கை விடுது. அப்ப இரண்டு படங்கள் செய்த ஒரு மிகப்பெரிய மாற்றமாக 2026 கூட்டணி இருக்க போகிறதா? இரண்டு படத்தால வந்த வினையா இது? இரண்டு படங்கள் தமிழ்நாடு அரசியல் களத்தை மாற்றி அமைக்கிறதா அப்படின்னு பல கேள்விகள் நம்ம மத்தியில் எழும்புது இல்ல. அப்போ இந்த இரண்டு திரைப்படங்களை மையப்படுத்தி இன்றைக்கு திமுக கூட்டணிக்குள்ள மிகப்பெரிய ஒரு புகைச்சல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த கூட்டணி நிலைக்குமா நிலைக்காதா? 2026 தேர்தல் யாரை மையப்படுத்தி 2026 தேர்தல் வரலாற்றை மாற்றிய இரண்டு திரைப்படங்கள் இனி வரலாறு எழுதுமா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்கணும். 19ஆம் தேதி ராகுல் காந்தி வராரு, 28ஆம் தேதி மோடி வராரு.
ராகுல் காந்தி இங்க வரும்பொழுது ஒருவேளை தவெக தலைவரை சந்தித்து விட்டால், தாவேகாவிற்கு ஆதரவாக அவர் பேசிவிட்டால் திமுக கூட்டணி உடைந்தது உடைந்ததுதான். காங்கிரஸ் தாவேகாவுடன் கூட்டணி அமைக்கும் ஒருவேளை இந்த நிகழ்ச்சி நடந்தாக்க. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு வரதுக்கு முன்னாடி இந்த ட்வீட் போடுறாரு. ஒருவேளை வந்து விஜய் அவர்களை இங்க சந்தித்து விட்டார் என்றால் திமுக கூட்டணி க்ளோஸ், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதே போல மோடி அவர்கள் வரும்பொழுது 28ஆம் தேதி என்டிஏ கூட்டணி தலைவர்கள் யார் யாரெல்லாம் மேடை ஏறுகிறார்களோ அவர்கள் தான் ஃபைனல் லிஸ்ட், அவர்கள் தான் அதிமுக கூட்டணியில் இருக்க போகிறார்கள். இன்னொரு விஷயம் தவெக தம்பிகளுக்கு நான் சொல்வது என்னன்னாக்க, இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் இந்த ட்வீட் போட்ட உடனே கீழே போயிட்டு தவெக தம்பிகள் ஃபயர் விடுறாங்க. ராகுல் காந்தியும் விஜய் அவர்களும் ஒன்னா இருக்கிற போட்டோவெல்லாம் போட்டு இன்னைக்கு ஃபயர் விடுறாங்க. ஏஐ எல்லாம் இமேஜை போட்டு ஃபயர் விடுறாங்க. எங்க தளபதிக்கு ஆதரவு தெரிவித்து விட்டார் ராகுல் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு புகழாரம் செலுத்திக்கிட்டு இருக்கானுங்க. இன்னைக்கு புகழ்ந்துகிட்டு இருக்கானுங்க, ஃபயர் விட்டுட்டு இருக்கானுங்க. இந்த தவறை மீண்டும் செய்யாதீங்க. ஏற்கனவே ஒரு தடவை இந்த தவெக தம்பிகள் இந்த தவறை செஞ்சிருக்காங்க. எப்பனாக்க கரூர் விவகாரத்துல அத்தனை பேரும் விஜயை கொலைகாரன் அப்படின்னு சொன்ன போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காப்பாற்றி விட்டார், இதுல சதி இருக்குதுன்னு சொல்லி. அப்ப இதே மாதிரிதான் தவெக தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமியை தூக்கி வச்சு கொண்டாடுனீங்க, கொடியெல்லாம் தூக்கிட்டு கூட்டத்துக்கு போனீங்க. ஆனால் விஜய் அவர்கள் ஒரே ஒரு நன்றி கூட இதற்காக சொல்லவில்லை. அப்பேற்பட்ட நன்றி கெட்டவராக அன்றைக்கு உருவெடுத்து விட்டார். ஒரு நன்றி சொல்லியிருக்கலாம், நன்றி சொல்லுவதால் அவர் வந்து ஒண்ணும் குறைஞ்சிட மாட்டார். இப்ப வந்து தவெக அதிமுக தொண்டர் ரெண்டு பேரும் இன்றைக்கு ஒரு மோதல் போக்குல இருக்கிறாங்கல்ல, ஏன் உங்களை காப்பாத்தி விட்டாங்க, ஒரு நன்றி கூடமா நீ சொல்ல மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம அதிமுகவை நீங்க களத்திலே இல்லைன்னு சொல்லிட்டு தாவேகாவினர் வந்து விமர்சிச்சுட்டு அப்புறம் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வம்படியா சண்டை போட்டு இருந்தாங்க. இன்றைக்கு காங்கிரஸுக்கும் இதே நிலைமைதான் இன்றைக்கு தவெக தம்பிகள் கொண்டு போறாங்க. இன்னைக்கு ராகுல் காந்தியை தூக்கி பிடிச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒருவேளை ராகுல் காந்தி விஜயை பயன்படுத்தி விஜயை காட்டி திமுக கூட்டணியில சீட்டு பேரத்தை அதிகரிப்பதற்காக இந்த ட்வீட்டை போட்டிருந்தாக்க, ஒருவேளை உங்க கூட கூட்டணிக்கு வரலனாக்க அப்ப எங்க போய் மூஞ்ச வச்சுப்பீங்க? அதனாலதான் அரசியல் தெரியாதவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கத்துக்குட்டிகள் அப்படின்னு சொல்லிட்டு தாவேகாவினரை நாங்கள் சொல்வதற்கு காரணம். ஒருவர் நமக்கு ஆதரவாக பேசிவிட்டார் என்பதற்காகவே, ஒருவர் நமக்கு ஆதரவாக ட்வீட் போட்டு விட்டார் என்பதற்காகவே அவர்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடாதீர்கள். ஏன்னா அரசியல் களம் எப்படி வேணாலும் மாறும். அப்ப மீண்டும் அவர்களை திட்ட போனீங்கன்னாக்க நீங்க தான் அன்னைக்கு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினீங்க அப்படின்னு அவங்க பதில் கேள்வி கேட்க மாட்டாங்களா? எனக்கு தெரிந்து ராகுல் காந்தி அவர்கள் திமுக உடனான கூட்டணியை முறிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அல்லது விஜயை கை காட்டி திமுக கூட்டணியில் சீட்டு பேரத்தை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஒருவேளை காங்கிரஸ் மட்டும் திமுக கூட்டணியை விட்டு வெளியில போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, திமுக இன்னும் 20 ஆண்டுக்கு தமிழ்நாட்டுல ஆட்சி அமைக்கவே முடியாது என்ற சூழல் நிச்சயமாக ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் மும்முனை போட்டி என்பது வந்து மிகப்பெரிய அளவுல இருக்கும். ஏன்னா எப்பவுமே இருமுனை போட்டி தான் இருக்கும். இந்த காங்கிரஸ் ஒருவேளை தவெக கிட்ட போயிடுச்சுன்னா அது மும்முனை போட்டி, பயங்கர வலிமையான ஒரு சண்டையா இருக்கும்.
சொல்ல போனா ஒரு தொங்கு சட்டசபை அமைக்கக்கூடிய அளவிற்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம். 19ஆம் தேதி ராகுல் காந்தி இங்க வரும்பொழுது இறுதி முடிவு எட்டப்படும். 28ஆம் தேதி பிரதமர் மோடி அவர்கள் இங்க தமிழ்நாட்டுக்கு வரும்போது இறுதி முடிவு எட்டப்படும். இரண்டு கூட்டணிக்கும், என்டிஏ கூட்டணிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் இறுதி முடிவுகள் 19ஆம் தேதியும் 28ஆம் தேதியும் இறுதி முடிவுகளை எட்டிவிடும். அந்த கூட்டணிகள் தான், அதாவது இந்த ஜனவரிக்குள்ள முடிஞ்சிடும். அந்த கூட்டணி ஜனவரிக்குள்ள எந்த கூட்டணி உறுதியாக நிற்கிறதோ அந்த கூட்டணிகள் தான் 2026 தேர்தலில் எதிர் எதிர் துருவங்களாக நின்று களத்தை சந்திக்க போகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். உண்மையை சொல்லணும்னா இன்றைக்கு தான் ராகுல் காந்தி போட்ட ட்வீட் மிகப்பெரிய பாதிப்பை தமிழ்நாடு அரசியல் களத்துல திமுக கூட்டணிக்குள்ள ஏற்படுத்தி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.